அனைவருக்கும் வணக்கம். eena ஒளி அலைவரிசைக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள புறநூல் ஒன்னே ஒன்று உண்டா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீதி நூல்கள், அகநூல்கள் பற்றி பார்த்துருந்தோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே போய் பார்த்துக்கிடுங்க. புறநூல் எத்தனைன்னு பார்த்துருந்தோம், ஒன்றே ஒன்று தான். அது என்ன நூல் அப்படின்னா kalavali narpathu. இதில் மொத்தம் நாற்பது பாடல்கள் உண்டு. இதனுடைய ஆசிரியர் யாருன்னா poigaiyar. இவர் யாரு அப்படின்னா cheraman kanaikal irumporai அப்படின்னு சொல்லி ஒரு சேர மன்னர் இருந்தார். அவருடைய நண்பர். ஒரு தடவை சேர மன்னன் இருக்காருல்ல, cheraman kanaikal irumporai, அவருக்கும் kochenganan அப்படிங்கிற சோழ மன்னனுக்கும் சண்டை. எங்க அப்படின்னா கழுமலம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வச்சு ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. அந்த சண்டையில சேர மன்னன் வந்து தோத்து போயிடுறாரு. சோழ மன்னன் வந்து cheraman kanaikal irumporaiயை சிறையில பிடிச்சிருவாங்க. அப்போ அவங்க சிறையில இருந்து மீளணும் அப்படின்னு சொல்லிட்டு poigaiyar வந்து kalavali narpathu அப்படிங்கிற பாடலை பாடி சேர மன்னனை மீட்டெடுப்பாரு. இதுதான் அந்த கதை. களவழி பாடுறதை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு நெற்களம் பத்தி பாடுறது, இன்னொன்னு போர்க்களம் பத்தி பாடுறது. நெற்களம் குறித்து பாடுறதை வந்து ஏரோர் களவழி அப்படின்னு சொல்லுவாங்க. போர்க்களம் பத்தி பாடுறதை வந்து தேரோர் களவழி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய ஆசிரியர் பேரை எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா களவழியிலிருந்து கலவையும் பொய்கையார்ல இருந்து பொய்யையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. களவுன்னு வந்தா பொய்ன்னு வரும் விடை. அவ்வளவுதான். இதோட புறநூல் குறித்த செய்தி முடிஞ்சிட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் முழுமையுமே முடிஞ்சிட்டு. அடுத்த வர காணொலியில பக்தி இலக்கியத்தை பத்தி பார்ப்போம். என்ன, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.